Hi friends, welcome to my channel. என்னோடய சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல். எங்களுக்கு வந்து இன்றைக்கி ஆடி அமாவாசை. எங்களுக்கு அமாவாசை இல்லை அப்படின்றதுனால நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி வந்து எறா தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். எறா கிரேவி தான் நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு நான் மசாலா எல்லாமே வந்து நான் வீட்டிலே தான் வந்து அரைச்சேன். கடை மசாலா எதுவும் யூஸ் பண்ணலை. நான் வீட்டிலேயே அரைச்ச மசாலா தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா பெருசு பெருசாக இருந்தது அப்படின்றதுனால நான் வந்து ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன் இறாலை. சூப்பராகவே இருக்குது, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இறக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மல்லித்தழையை தூவி விட்டு இறக்கினீங்கன்னா வேறு லெவலில் டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலை வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.